Hi friends, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி நம்ம தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய மற்றும் ஒரு மறுபடியும் ஒரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சுகாதாரத்துறை வேலைவாய்ப்பு, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மாவட்டமாக இந்த சுகாதாரத்துறை வேலைவாய்ப்பு வந்து ஒன் பை ஒன்னாக வெளியிட்டுட்டே இருக்காங்க. இதில் இப்போது ரீசெண்டாக இன்னொரு மாவட்டத்துக்கான வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. ஓகேவா? அது வந்து எந்த மாவட்டம், என்னென்ன ஜாப்லாம் கொடுத்துருக்காங்க, எவ்வளோ சேலரி கொடுத்துருக்காங்க, எந்த டேட்டில் அப்ளை பண்ணணும், எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து நான் அந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கீழே இருக்க பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம தொடர்ந்து போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் கிடைக்கும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேவா? ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா, நம்ம தமிழக அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய சுகாதாரத்துறை வேலைவாய்ப்பு. ஆல்ரெடி நம்ம சேனலில் ஒரு ஒரு சில மாவட்டத்துக்கு அவங்க வெளியிட்டிருந்த அந்த அறிவிப்புகளை வந்து நம்ம பார்த்துருந்தோம். இப்போது அதையும் தாண்டி இன்னொரு மாவட்டத்துக்கு வந்து இந்த அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிவிப்பில் அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, multipurpose hostel hospital worker sorry multipurpose hospital worker plus medical officer அப்படின்னு சொல்லிட்டு அது உட்பட மொத்தம் பதினாறு விதமான காலி பணியிடங்களை வந்து நிரப்ப போகிறதா வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதாவது தகுதியானவர்களை வந்து செலக்ட் பண்ணி அவங்க வந்து இந்த காலி பணியிடங்களை நாங்கள் நிரப்ப போகிறோம் அப்படின்ற தகவலை வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கு அப்ளை பண்ணுறவங்க அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு Application form ஒன்று கொடுத்துருக்காங்க. ஓகே, அதை வந்து நீங்கள் அவங்க கேட்ட மாதிரி என்னென்ன ப்ரூஃப்லாம் கேட்டிருக்காங்க எல்லாமே அட்டாச் பண்ணி அவங்க என்ன கேட்டிருக்காங்களோ அதுபடி நீங்கள் அப்ளை பண்ணணும். நீங்கள் அப்ளை பண்ணுறதுல நீங்கள் தகுதியானவங்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களை வந்து அவங்க வந்து செலக்ட் பண்ணுவாங்க, இன்டர்வியூவுக்கு கூப்பிடுவாங்க. ஓகேவா? ஓகே, இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் இந்த பதினாறு விதமான பணிகளுக்கும் ஒவ்வொரு குவாலிஃபிகேஷன், அதாவது கல்வி தகுதி வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு போஸ்டிங்ஸுக்கும் ஒவ்வொரு விதமான குவாலிஃபிகேஷன் கேட்டிருக்காங்க, ஒவ்வொரு விதமான சேலரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா?
இந்த பதினாறு விதமான வேலைகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எயித்து, டென்த்து, டுவெல்த்து, டிகிரி, அப்புறம் B Sc, B D S, B S M S, diploma, I T I, M Sc, அந்த மாதிரி நர்சிங், அப்புறம் எல் அந்த மாதிரி நீங்கள் என்ன படிச்சிருந்தீங்க அப்படின்னாலும் இந்த வேலைக்கு நீங்கள் எலிஜிபிள் தான். தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா? ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வேலைகளுக்கும் தனித்தனியாக வயது வரம்பு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதுவுமே நாம் எப்படி என்ன ஓ எந்தெந்த வேலைக்கு என்னென்ன மாதிரியான தகவல்கள் அவங்க கேட்டிருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸையும் நாம் ஒன் பை ஒன்னாக செக் பண்ணி பார்த்துடலாம். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா சேலரி. சேலரியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த பதினாறு விதமான பணிகளுக்குமே starting salary eight thousand five ஹண்ட்ரட்லேருந்து தேர்ட்டி ஃபோர் தௌசண்ட் வரைக்கும் ஊதியமாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இதில் வந்து உங்களை எப்படி செலக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரிட்டன் டெஸ்ட் இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ரிட்டன் டெஸ்ட்டு ப்ளஸ் இன்டர்வியூ. ஓகேவா? ரிட்டன் டெஸ்ட்டு ப்ளஸ் இன்டர்வியூன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு Official Website link ஒன்று கொடுத்துருக்கேன். அதில் வந்து Application form இருக்கும், நோட்டிஃபிகேஷனும் அதில் இருக்கும். நீங்கள் படித்து பார்த்துக்கலாம், பிரிண்ட் எடுத்துக்கலாம். அதில் வந்து கூடவே அப்ளிகேஷன் ஃபார்மும் இருக்கும். அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் பிரிண்ட் எடுத்து அதில் கேட்டிருக்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் ஃபில் பண்ணி அவங்க கொடுத்துருக்குற அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? இதில் இது போக நெக்ஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து இதுக்குன்னு ஒரு டேட் வச்சுருக்காங்க. அதாவது லாஸ்ட் டேட்டு, நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணிடணும். அந்த டேட்டுக்கு அப்புறம் உங்களுடைய அப்ளிகேஷன் உங்களுக்கு கிடச்சிது அப்படின்னா அவங்க வந்து அதை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அப்புறம் உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்டர்வியூக்கு எந்த விதமான கால்ஃபரும் உங்களுக்கு வராது. ஓகேவா? இன்டர்வியூக்கு உங்களை கூப்பிட மாட்டாங்க. ஓகே, இந்த மாதிரி நிறைய அவங்க வந்து இது சொல்லியிருக்கிறாங்க. இந்த பதினாறு விதமான பணிகளுக்கும் என்னென்ன குவாலிஃபிகேஷன், என்னென்ன போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க, எவ்வளோ சேலரி கொடுக்குறாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸை நம்ம இப்போ பார்த்துடலாம். ஓகேவா? ஓகே, ஃபஸ்ட் ஒன் பார்த்திங்க அப்படின்னா AYUSH medical officer in Siddha. ஓகேவா? இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் பிஎஸ்எம்எஸ் படிச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த வேலைக்கு நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏஜ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபிஃப்டி நைன் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஐம்பத்தி ஒம்பது வயசுக்குள்ளே வரைக்கும் இருந்தீங்க அப்படின்னா பிஎஸ்எம்எஸ் படிச்சிருக்கீங்க, சித்தா டாக்டருக்கு படிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான சேலரியாக வந்து பார்த்திங்க அப்படின்னா தேர்ட்டி ஃபோர் தௌசண்ட் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அது போக மல்டி Purpose hospital worker Siddha அப்படி சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எயித்து, அதாவது எட்டாம் கிளாஸ் நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தால் போதும். தமிழ் உங்களுக்கு எழுத படிக்க தெரிக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற டீட்டெயில்ஸையும் அவங்க சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இதுக்கு இதில் வயசை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும். உங்களுக்கான சேலரியாக ஒரு நாளைக்கு த்ரீ ஹண்ட்ரட் வரைக்கும் உங்களுக்கு இது பே பண்ணுறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அசிஸ்டண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது இந்த போஸ்டிங்ஸ்க்கு நீங்கள் என்ன குவாலிஃபிகேஷன், என்ன படிச்சிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஏதாவது ஒரு யூனிவர்சிட்டியில் நீங்கள் வந்து டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அதுபோக M S Office, Microsoft Office basic வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஆல் ஆல்ரெடி ஒரு ஒன் இயராவது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்ற டீட்டெயில்ஸையும் அவங்க சொல்லியிருக்காங்க. அது போக இந்த மாதிரி மெடிக்கல் லைனில் நீங்கள் ஏதாவது ஒர்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய அனுபவம் அதையும் வந்து அவங்க கேட்டிருக்காங்க. இதுக்காக சேலரியாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டுவெல் தௌசண்ட் வரைக்கும் சேலரி கொடுக்குறாங்க. ஓகே, அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா mid level health care provider அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு பொறுத்த வரைக்கும் நீங்கள் டிப்ளமோ நர்சிங் இல்லாட்டினா பிஎஸ்சி நர்சிங் அந்த மாதிரி ஏதாவது கவர்மெண்ட் ஆர் ப்ரைவேட் எந்த காலேஜில்னாலும் நீங்கள் படிச்சிருந்துருக்கலாம். படிச்சிருந்து இந்திய நர்சிங் கவுன்சிலில் வந்து நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அஞ்சு போஸ்டிங்ஸ் கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து ஏஜ் லிமிட் பார்த்திங்க அப்படின்னா thirty five, age under thirty five அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சேலரி வந்து எயிட்டீன் தௌசண்ட் வரைக்கும் உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. ஓகே, அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா multi purpose health worker male, அதாவது இது வந்து ஆண்களுக்குள்ளது. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் twelfth standard in biology, botany and zoology அந்த கோர்ஸ் இருக்கிற கிளாஸ் நீங்கள் படிச்சிருக்கணும். அதுபோக தமிழ் லாங்குவேஜில் வந்து எஸ்எஸ்எல்சியில் ஒரு பாடமாக நீங்கள் எடுத்து படிச்சிருந்தீங்க அப்படின்னா இதுக்கு நீங்கள் எலிஜிபிள். இதுக்கான சேலரி வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபோர்டீன் தௌசண்ட், பதினாலாயிரரூபா வரைக்கும் இதுக்குன்னு உங்களுக்கு சேலரியாக கொடுக்குறாங்க. இதுக்கான ஏஜ் லிமிட் பார்த்திங்க அப்படின்னா தேர்ட்டி ஃபைவ். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா டென்டல் சர்ஜன், ஓகேவா, பல் டாக்டர். இதுக்கு வந்து நீங்கள் பிடிஎஸ் படிச்சிருக்கணும், அதாவது பேச்சுலர் ஆஃப் டென்டல் சர்ஜன் அந்த கோர்ஸ் வந்து நீங்கள் படிச்சிருக்கணும். இதுக்கான ஏஜ் லிமிட் வந்து தேர்ட்டி ஃபைவ்.
சேலரி வந்து பார்த்திங்க அப்படின்னா thirty five thousand. Okay, next பார்த்திங்க அப்படின்னா ரேடியோகிராஃபர். இதுக்கான சேலரி வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு டென் தௌசண்ட் கொடுக்குறாங்க. ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் வரைக்கும் உங்களுடைய ஏஜ் இருக்கணும். அதுக்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இதில் ப்ளஸ் டூவில் சயின்ஸ் குரூப் எடுத்து நீங்கள் படிச்சிருந்துருக்கணும். அது போக டிப்ளமோ இன் ரேடியோ டயாக்னாசிஸ் இல்லது ரேடியோ தெரப்பி, இந்த ரெண்டு கோர்ஸில் ஏதாவது ஒன்று நீங்கள் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த வேலைக்கு நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். அது போக ஆப்டோமெட்ரிஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. இது இதுக்கான சேலரியாக பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு நைன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் கொடுக்குறாங்க. ஏஜ் லிமிட் வந்து தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ்க்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த வேலைக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து என்ன குவாலிஃபிகேஷன் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா bachelor in optometry, master in op optometry அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விதமான கோர்சஸ் கேட்டிருக்காங்க. அதாவது பேச்சுலர், மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கேட்டிருக்காங்க. டிப்ளமோ படிச்சிருந்தீங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து இந்த வேலைக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா? அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ட்ராமா கேர் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர். இந்த வேலையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எயித்து பாஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். அது போக உங்களுக்கு தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் மட்டும் போதும். இதுக்கான ஏஜ் லிமிட்டும் பார்த்திங்க அப்படின்னா தேர்ட்டி ஃபைவ்க்குள்ளே இருந்தது அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான சேலரியாக எயிட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் உங்களுக்கு சேலரி கொடுக்குறாங்க. Okay, next labour M M U driver. அதாவது நீங்கள் வந்து கண்டிப்பாக டிரைவருக்கு அப்படிங்கிறப்போ நீங்கள் டென்த்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும், டென்த்து பாஸ் ஆகியிருக்கணும். அதுபோக உங்களுடைய லைசன்ஸில் வந்துட்டு transport light and heavy licence வந்து உங்கள்கிட்ட கண்டிப்பாக இருக்கணும். இதுக்கான ஏஜ் லிமிட் தேர்ட்டி ஃபைவ் ஏஜுக்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு சேலரியாக எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பதிமூணாயிரத்தி ஐநூறுரூபா வரைக்கும் உங்களுக்கான சேலரியாக கொடுக்குறாங்க. ஓகே, இதை வந்து அவங்க கொடுக்குற அப்ளிகேஷன் வந்து நீங்கள் எந்த அட்ரஸ்க்கு சென்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா the executive secretary, district health officer, district health society, the district health officer, old eye hospital campus, fourth road, Thuraimangalam, Perambalur district, அறநூற்றி இருபத்தி ஒன்று இரநூத்தி இருபது. உங்களுக்கு இப்போவே தெரிஞ்சிருக்கும். இந்த அறிவிப்பு வந்து பெரம்பலூர் மாவட்டத்திலேருந்து தான் இந்த அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க.
ஓகேவா? அதுக்கான Official Website லிங்க்கும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை செக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். அது போக Official Notification லிங்க்கும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க அதை வந்து பயன்படுத்திக்கோங்க. ஓகேவா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய எல்லா வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் கிடைக்கும். நீங்களும் எல்லா வீடியோவுமே மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேவா? Okay, thank you.